பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி பண்டிகை வந்து விட்டது. தீபாவளி கொண்டாட்டம் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள், இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் கொண்டாடக்கூடிய பண்டிகை தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சமாச்சாரம் இல்ல, அஞ்சு நாள் கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கின்றது. அதனுடைய விசேஷங்களை இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். பொதுவா தீபாவளி என்ற சொல்லு வடமொழி சொல்லி தீப ஆவளி என்று பெயர். அதாவது வரிசையாக தீபங்கள் வைத்து வணங்குவது தீபாவளி. அந்த வகையில வருகின்ற பதினேழு பத்து இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மாலை நேரத்துல பிரதோஷ காலத்துல கன்றுடன் கூடிய பசுவை நம்ம பூஜிக்க வேண்டும். பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா கோவத்ச துவாதசின்னு போட்டிருப்பாங்க. வத்சலான்னா குழந்தைன்னு அர்த்தம். பொதுவாக எந்த சிறிய பெரிய பண்டிகையாக இருந்தாலும் முதல்ல வந்து கோபூஜை செய்ய வேண்டும். தீபாவளி பண்டிகை என்பது நரகாசுரன் என்னும் தன் மகன் மகனை பூமாதேவியின் அம்சமான சத்தியபாமா ஸ்ரீ கிருஷ்ணர் முன்னிலையில சம்ஹாரம் செய்த தினமாகும். அதனாலதான் கன்றுடன் கூடிய பசுவை இன்று வழிபாடு செய்வது. குழந்தைகள் நம் சொல்படி கேட்பார்கள், அவர்களுக்கு வளமான வாழ்வு உண்டாகும் என்பது ஐதீகம். இன்னைக்கு ஒரு நாள் வந்து பசும்பால் தயிர் உணவை தவிர்க்க வேண்டுமா. பால் முழுவதும் அல்லது போதுமான அளவு கன்று குட்டிக்கு, தோட்டங்காடு வச்சிருக்குங்க, வீட்டுல மாடு வச்சிருக்கவங்க எல்லாம் மேக்சிமம் பாடு பால் வந்து இன்னைக்கு கண்ணுக்குட்டிக்கு ஊட்டிடணும். அதனால குழந்தைகள் நல்ல வழியிலும் சொல் பேச்சு நடப்பார்கள், நல்ல எதிர்காலம் அமையும் அப்படின்னு வரலாறு கூறுகின்றது. பதினெட்டு பத்து சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மாலையில யம திரையோதசின்னு சொல்லுவாங்க, யம தீபம். அதாவது இந்த புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசைக்கு ஒட்டி வந்த நம்முடைய மகா முன்னோர்கள் கூட்டம், மகாலயமாக வந்த கூட்டம், நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசி வழங்குவதற்காக தர்மலோகத்திலிருந்து வந்த அந்த பதினைந்து நாள் இங்க இருக்கின்றார்கள். அவங்க வந்து இன்னைக்கு வந்து யமலோகத்திலிருந்து வந்திருந்தவர்களுக்கு நம்ம அவர்கள் நினைவாக தர்ப்பணம் செய்கிறோம். அதை செஞ்சிருப்போம். அவங்க மீண்டும் யமலோகம் செல்ல அவர்களுக்கு செல்லும் பாதையில வெளிச்சத்தை உருவாக்க வேண்டும். அதனாலதான் அவங்க வந்து தென் நோக்கி, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு திசையில நம்முடைய வீட்டிலேயே உயரமான இடத்துல ஒரு தீபம் போட்டு அகல் விளக்கு இல்லைன்னா மண் விளக்குல தீபம் போட்டு ஏற்ற வேண்டும். முடிஞ்சவங்க அஞ்சு தீபம் சின்ன சின்ன விளக்குல கூட ஏத்தலாம். இல்ல ஒரு தீபம் பெரிய தீபமாக மாலை அஞ்சரை மணிக்கு ஏத்துனோம்னா அன்னைக்கு இரவு பூராவும் அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த தீப ஒளியின் வாயிலாக நம்முடைய மறைந்த முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசி வழங்க வந்தவர்கள் திரும்ப தர்மலோகம் செல்வதற்கு ஒரு வழிகாட்டும். இந்த தீபம் போடுறதுனால வருடம் முழுவதும் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி நம் வீட்டிலேயே இருக்கும். அதனால யாருக்கும் பெரிய நோய் நொடி உண்டாகாது. அறிவியல் படி பார்த்தீங்கன்னாலும் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல சூரியனுடைய வெளிச்சம் பகல் நேரத்துல குறைவாக இருக்கும். ஆகையினால சூரியன் நீச்சம் பெறுகின்றார் துலா ராசியில. இதனால வந்து கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள், கொசு, வைரஸ் போன்ற நுண்கிருமிகள் அதிகம் உற்பத்தி ஆகலாம். அதெல்லாம் நம்முடைய இல்லம் தோக்கரி வராம இருப்பதற்காகத்தான் இந்த யம தீபம் ஏற்றுகின்றோம். இதனால வைரஸ் தொற்று நோய் ஏற்படாது. தினசரி மாலையில இது வந்து தொடர்ந்து இந்த முப்பது நாளும் ஏற்றுவது விசேஷம். அதனாலதான் பெரிய அகல் விளக்குல போட்டு இந்த நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா டெய்லி மாலை நேரத்துல ஒரு ஆறு மணிக்கு ஏத்துனீங்கன்னா பத்து மணி வரைக்கும் அது எரிந்து கொண்டே இருக்கும். அந்த முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தாலும் நன்றாகத்தான் இருக்கும். நல்ல பலன்கள் கெட்டோம். தேவரும் தீபாவளி அப்படின்னாலே நிறைய பச்சனங்கள் எல்லா வீட்டிலையும் தயாரிப்போம். அதே மாதிரி நம்முடைய உறவு முறையினர், நண்பர்கள் எல்லாரும் பச்சனங்கள் வந்து கொடுத்து செல்வார்கள். அதனால நிறைய பச்ச பச்சனம் சாப்பிட்றதுனாலையும் திடீர்னு வரக்கூடிய அந்த நோய்கள் விலகுவதற்கும் இந்த தீபம் வந்து ஒரு காரணமாக இருக்கும். ஆக இந்த ஐந்து நாட்களும் இந்த தீபம் முப்பது நாள் ஏற்றுவது விசேஷம். முடியலன்னா அஞ்சு நாளாவது ஏற்றுங்க. அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது பத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு தன்வந்திரி ஜெயந்தி வருகின்றது. கடவுளான தன்வந்திரி பகவான் வந்து அன்னைக்கு வழிபட வேண்டிய முக்கியமான நாள். தீராத நோய்கள், கொடும் நோய்கள், பிரச்சனைகள், இல்லை எப்பவும் படுக்கையிலேயே படுத்திருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து தன்வந்திரியை ஹோமம் பண்ண சொல்லி நாங்க சொல்லுவோம். அதனால வந்து தன்வந்திரிக்குன்னு உண்டான ஜெயந்தி. அதனால இந்த தன்வந்திரி அன்னைக்கு நீங்க வந்து ஆஹ் தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்வது நல்லது. இது தனத்திரையோதசின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷம் வரக்கூடிய நாள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடம் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷமாக வருகின்றது. புதிய ஆபரணங்கள், புதிய துணிமணிகள் வாங்கி கொள்ள சிறந்த நாள். பொதுவாக அட்சய திருதியை விட இன்னைக்கு வந்து நம்ம தனத்திரையோதசி அன்னைக்கு ஐப்பசி மாசம் துணிகள் நகைகள் வாங்குவது மிக மிக நல்லது. ஆனா தங்கம் விற்கிற விலைக்கு வாங்க முடியுமான்னு யோசனை பண்ணி பாருங்க. உங்களால முடிந்தவர்கள் வாங்கி கொள்ளலாம், இல்லைன்னா அடுத்து வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து நரக சதுர்த்தசிங்கிற யம சதுர்த்தசி ஸ்நானம், இது வந்து இருபதாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு அதிகாலையில இன்னைக்கு தான் தீபாவளி பண்டிகை கொண்டாடுகின்றோம். அதாவது அந்த சூரிய உதயமாவதற்கு முன்னாலேயே விடிய காலமே நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ளே எந்திரிச்சு நம்ம வந்து கங்கா ஸ்நானம், எண்ணெய் தேய்த்து குளித்து அதுல வந்து சுடுதண்ணீர் ஊற்றி, சுடுதண்ணீர்ல தான் கங்கை வந்து ஆவாகனம் ஆகின்றார். அதே மாதிரி அந்த எண்ணெயிலே லட்சுமியும் அரப்புல சரஸ்வதியும் உதயமாகின்றார்கள். ஆகையினால அந்த எண்ணெய் தேய்த்து கட்டாயம் குளிக்க வேண்டும். பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மணி நேரம் எண்ணெய் தேய்ச்சி தலைமுறையிலிருந்து கால் வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சி ஊறிட்டு இருப்பாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல தீபாவளிக்கு தான் தலைக்கே எண்ணெய் வைக்கிறாங்க. ஆகையினால இன்ற நாள்ல விடிய காலையில எந்திரித்து நம்ம வந்து அந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. இதனால ஆஹ் சில பேர் வந்து இந்த அத்தர் ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்கள் கூட சேர்த்து அந்த தண்ணீர்ல ஊத்தி குளிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பே இல்லை. வெந்நீரில் தேய்த்து குளிப்பதனால கங்கை ஆவாகனம் செய்து, கங்கை வந்து போக நம்ம போய் பார்க்க முடியாத கங்கை இன்னைக்கு அனைத்து உலகத்திலும் இருக்கக்கூடிய எல்லார் வீட்டிலையும் சுடுதண்ணீர் ஆவாகனம் செய்யும் போது கங்கா தேவி பிரதட்சணமாகின்றார். இதுல வந்து நம்ம வந்து நாயுருவி இலை, சுரக்காய் கொடி இலை இதெல்லாம் கூட போட்டு தலையை சுற்றி போட்டு விட்டு குளிப்பாங்க. இதுல வந்து லட்சுமி கடாட்சம் அதிகமாகும். இது என்னன்னா சூரிய உதயத்துக்கு முன்னால தேய்க்கிறது தான். பொதுவா வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதே விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தேய்க்க சொல்லுவாங்க. ஆனா இங்க இந்த தீபாவளிக்கு மட்டும் அந்த நரக சதுர்த்தசினால கங்காதேவி வந்து இரவிலே தான் ஆவகா ஆவாகனம் ஆகிறதுனால விடிய காலை நாலுல இருந்து அஞ்சரை மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம் வர்றதுக்குள்ள நம்ம பண்ண சொல்றோம். இதனால வந்து உடல் சூடு குறையும், வியாதிகள் நீங்கும், மருந்து செலவு குறையும், சேமிப்பு அதிகமாகும். இதுதான் லட்சுமி கடாட்சம். குளித்து விட்டு நேர சூரிய உதயத்திலிருந்து கிழக்கு நோக்கி இருந்து கொண்டு யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் யம தீர்த்தம் என தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனை தாய் தந்தை இல்லாதவர்கள் தான் இல்லாதவர்கள் இருப்பவர்கள் என எல்லோரும் செய்யலாம். தர்ப்பணம்னாலே அப்பா இல்லாதவங்க தான் பண்றது வழக்கம். ஆனா இந்த யம தர்ப்பணம் சித்திரகுப்தனுக்கு தீபாவளி அன்னைக்கு பண்ணக்கூடிய தர்ப்பணம் யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். ஜோதிட ரீதியாக தீபாவளி பண்டிகையை கொண்டு அடிப்படையாக கொண்டு பல விசேஷங்கள் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். திதிக்கு சூரிய சந்திரர்கள் மட்டுமே முக்கியம். ஆனா இன்னைக்கு வந்து சூரியனும் சந்திரனும் உள்ள இடைவெளி தொலைவை திதிங்கிறோம். இவ்வாறு சதுர்த்தசியில குளித்து விட்டு யம தர்ப்பணம் செய்துவிட்டு பின்னர் குடும்பத்தோடு தெய்வ பூஜைகள் செய்து பின்னர் மாலையிலே தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மத்தாப்பு போன்ற வெளிச்சம் தரக்கூடிய வெடிகளை சந்தோஷமாக வைக்க வேண்டும். திங்கட்கிழமை இந்த தீபாவளி சிறப்பாக கொண்டாடி நம்ம இல்லாதவர்களுக்கு துணி தானம், வஸ்திர தானம், இல்ல வந்து அன்னதானம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். சூரியனும் சந்திரனும் இந்த தடவை பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ராசி வீடான துலாம் ராசியில் இருக்காங்க. அதனால அன்னைக்கு மாலையில வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை கலசம் வைத்து இருபத்தோரு எண்ணிக்கையில அரளி மொட்டு, அரளி இலை, அப்பம், பச்சனம் எல்லாம் முந்தைய நாள் வாங்கின ஆபரணங்கள் எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் அலங்காரம் செய்து கொண்டு வீட்டிலே உள்ள நகைகளை பூஜை அறையிலே வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை கேதார கௌரி விரதம், லக்ஷ்மி பூஜைகள் செய்ய வேண்டும். சிவனுக்கு கேதாரேஸ்வரர் என்ற பெயர் உண்டு. அன்னை பார்வதி தேவியார் வந்து விரதம் இருந்து சிவனோடு இரண்டர கலந்து சிவனின் இடப்பகுதியை பெற்ற நாள் அந்த கேதார கௌரி விரதம் பூர்த்தியானதுனால. அதனாலதான் வீட்டுல வந்து கலசம் வைத்து இருபத்தோரு எண்ணிக்கையில பழம், வெற்றிலை, பாக்கு, அப்பம் போன்ற வைத்து பூஜிக்க வேண்டும். பின்னர் சுமங்கலி பெண்கள் தனது வலது கையில சரடை கட்டி கொள்ளலாம், இல்ல கழுத்திலையும் கட்டிக்கொள்ளலாம். இருபத்தோரு சுமங்கலிகளுக்கு தானம் செய்வது சிறந்தது. குடும்பத்திலே பிரச்சனைகள் வராது, பிரிவினை வராது, ஒற்றுமையும் சந்தோஷமும் நீடித்து நிலைத்து நிற்கும். அதனாலதான் இன்னைக்கு மாலையில உல்கா தானம் சொல்லுவாங்க. அதாவது எரியும் நெருப்பு கட்டை என அர்த்தமாகும். கம்பளி ஆடைகள் ஏழை எளியோருக்கு தானம் செய்யலாம். ஏன்னா துலா ராசியில தான் சனி உச்சமாக இருக்கின்றார், சூரியன் நீச்சமாக இருக்கின்றார். அடுத்து பனிக்காலம் வருவதனால நம்ம வந்து நம்மை சுற்றி உள்ளோரையும் சந்தோஷப்படுத்தவும் உண்டாக வேண்டும். அதனாலதான் ஏழை எளிய மக்களுக்கு உதவிட வேண்டும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை சுத்த பிரதமைன்னு சொல்லுவாங்க. இது இந்த முதல் சாந்திரமான முறையில கார்த்திகை மாசம் துவங்கும் அடுத்த இதுல. அதனால வந்து இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள்ல பொதுவாக ஜோதிட ரீதியாக காலபுருஷனுக்கு மறைவு ராசியான விருச்சிக மாதம் வர்றதுனால தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறந்தது. எந்த பாவத்தின் பலனும் ஏழாம் பாவம் குறிகாட்டும். அதன்படி விருச்சிகத்திற்கு ஏழாம் பாவத்தில் தான் கார்த்திகை நட்சத்திர மண்டலம் இருக்கின்றது. அதன் உருவம் ஜோதி சுடர் வடிவம். அதனாலதான் முப்பது நாளைக்கு அகண்ட தீப பூஜைன்னு நம்ம மாலை நேரத்துல தீபம் ஏற்ற சொல்றோம். அதனால தீபாவளி கழித்தும் ஒரு மாதம் வந்து நம்ம தீபம் ஏற்றுவதால் கடன் பிரச்சனைகள், வேறு உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஆக இந்த பண்டிகை பசு, கன்றுக்குட்டி, ஆடு போன்ற உங்களுக்கெல்லாம் வந்து ஜீவராசிகளுக்கு நன்மை உண்டாக அவற்றை பூஜிக்க வேண்டும். அல்லது அவைகளுக்கு புல்லு, கீரை இந்த மாதிரி ஏதாவது உணவுகள் தானமாக கொடுக்க வேண்டும். கரும்பு சர்க்கரை கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த பசு மாடு, ஆடு, நாய் பைரவருடைய வாகனம், பூனை, கோழி போன்றவர்களுக்கும் உணவு அளிக்க வேண்டும். யாரையும் துன்புறுத்தக்கூடாது. கோவர்த்தன மலையை தாங்கிய ஸ்ரீகிருஷ்ணரை வழிபாடு செய்து வழிபாட வேண்டும்.
இருபத்தி மூணு வியாழக்கிழமை அன்னைக்கு யம துதியை அன்னைக்கு வந்து சகோதரர் அவர்கள் சகோதரிகள் அழைப்பு ஏற்று அவர்களுக்கு இல்லம் சென்று அவர்களுக்கு பட்சணம் நல்ல பரிசுகளை எல்லாம் வழங்குவார்கள். இதனால சகோதர சகோதரிகளுக்கிடையே ஒற்றுமை உணர்வு அதிகமாக செழித்து வளரும். சகோதரருக்கு சகோதரிகள் தங்கள் கையாலேயே தலைவாழை இலையிலே விருந்து உணவு கொடுத்து வழங்க வேண்டும். இதனால வந்து நம்மளுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை இதெல்லாம் நல்ல முறையில வரும். ஆக இந்த மாதிரி எல்லாம் இந்த ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தீபாவளி பண்டிகையை முடிந்த வரையிலும் அனைவரும் கொண்டாடி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.